ஹலோ சில டாப்பிக்கை பற்றி நிறைய பேசலாம். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய நாலெட்ஜ் வச்சு, அவங்க படித்ததை வச்சு உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. சம்டைம்ஸ் எல்லாருடைய இன்ஃபர்மேஷனை கேட்கும்போது ஒரு கன்ஃபியூஷன் தான் நிறைய இடத்துல வரும். அந்த மாதிரி எல்லாராலையும் பேசப்படுற பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிற இன்னமும் நிறைய பேருக்கு சில டவுட்ஸ் இருக்கிற ஒரு டாபிக் blood pressure, ரத்த அழுத்தம். ரத்த அழுத்தம்னா என்ன? இந்த இரத்த அழுத்தத்தினுடைய உண்மையான வேலை என்ன? இரத்த அழுத்தம் ஏன் ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்குள்ளே இருக்கணும்? இந்த இரத்த அழுத்தம் எப்படி வேலை செய்யுது, how blood pressure works அப்படிங்கிறத பற்றி. பட் இந்த இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறது வந்து forty percent of the readings value, அந்த மதிப்பீடு தவறாக தான் இருக்குது அப்படின்னு ஒரு ஃபைண்டிங் இருக்குது. அப்படி அந்த நாற்பது பர்சன்ட் பீப்புளுக்கும் கிடைக்கக்கூடிய அந்த தவறான மதிப்பீட்டை வச்சு அவங்களுக்கு blood pressure இருக்கா இல்லையா, மாத்திரை சாப்பிடணுமா வேண்டாமா, blood pressure இல்லாத ஒருத்தருக்கு வேல்யூவை அதிகமாக காட்டி அவருக்கு பிபி இருக்குன்னு நினச்சி மாத்திரை கொடுத்தோம்னா அந்த மாத்திரை வேலை செய்யும் பொழுது ரொம்ப குறைவான ரத்த அழுத்தத்துக்கு போக சான்சஸ் இருக்குது. குறைவான ரத்த அழுத்தம் போனால் என்ன அறிகுறி வரும் அப்படின்னு ஒரு தெரியாத ஒரு காமன் பர்சன் இருக்கார் அப்படின்னா அவர் என்ன செய்வார்? ஒருவேளை ரத்த அழுத்தம் ரொம்ப அதிகமாக போயிடுச்சு போல் இருக்குது, அதனால தான் எனக்கு இந்த மாதிரி தலை சுத்தெல்லாம் வருது அப்படின்னு நினச்சிக்குவார். ஏன்னா லோ பிபி, லோ ப்ரெஷரில் வரக்கூடிய ஒரு முக்கியமான அறிகுறி தலை சுத்தம், கண்ணை இரட்டிட்டு வர மாதிரி இருக்குது. இதை நம்ம எல்லாருமே அனுபவிச்சிருப்போம். ரொம்ப நேரம் குனிஞ்சிருந்து திடீர்னு எந்திரிச்சோம்னா ஒரு கண் இருட்டு கட்டினதுன்னு சொல்லுவாங்க, ஒரு மொமெண்டரி இம்பேலன்ஸ். உடனே ஒரு பக்கத்தில் இருக்கிற யாராவது ஒன்றை பிடிச்சிக்கிட்டோம்னா ஒரு ரெண்டு செகண்டில் அந்த காம்பன்சேஷன் நடந்து பிபியை நார்மலுக்கு கொண்டு வந்துடும் நம்ம பாடி. பிபி குறைஞ்சா நார்மலுக்கு கொண்டு வரத்துக்கு பாடி ட்ரை பண்ணும், அது ஈஸி. ஆனால் பிபி அதிகமானால் அதை நார்மலுக்கு கொண்டு வரத்துக்கு பாடி நம்ம பாடி ட்ரை பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை, அதில் சக்ஸஸும் கிடைக்காது. அப்போ இல்லாத ஒருத்தருக்கு பிபி இருக்குன்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் தப்பு. இருக்கிற ஒருத்தருக்கு பிபி அதிகமாக இருக்கிற ஒருத்தருக்கு அந்த வேல்யூ சரியாக எடுக்காததுனால உங்களுக்கு ப்ரெஷர் இல்லைன்னு சொன்னாலும் தவறு தான். ஒரு blood pressure அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்டாண்டர்டான வேல்யூ கிடையாது, அது ஒரு ரேஞ்ச், இதுலேருந்து இவ்வளோக்குள்ளே இருக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் மாறக்கூடியது. அப்போ நீங்கள் எந்த கண்டிஷனில் போய் அந்த டாக்டர்கிட்ட போய் எடுக்கிறீங்களோ அன்னைக்கு என்ன இருக்குது, பிபி இருக்குது, அந்த டைமில் என்ன இருக்குன்னு காட்ட முடிஞ்சு நேற்றுக்கோ முந்தா நாளோ இல்லை நாளைக்கோ என்ன இருக்குது அப்படிங்கிறத அது காட்டாது. ஸோ நீங்கள் டாக்டரை எந்த சுச்சுவேஷனில் போய் பார்க்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த பிபியினுடைய வேல்யூ இருக்கும். Ninety nine percent of people வந்து பிபி இருக்கா இல்லையா அப்படின்னு நான் பார்க்கணும் அப்படின்னு யாரும் டாக்டர்கிட்ட போகிறதில்ல.
வேறு ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு போகும்பொழுது அவங்களுக்கு பிபி எடுத்து பார்த்துட்டு அந்த பிபியை பேஸ் பண்ணி உங்களுக்கு ப்ரெஷர் இருக்குது இல்லைன்னு டாக்டர் சொல்கிறது ரொம்பவே தவறு. ஒரு தலைவலியோடு போகிறீங்க, ஒரு வயிற்று வலியோடு போகிறீங்க, அந்த சமயத்தில் ஒரு கஷ்டம் இருக்குது. அந்த கஷ்டம் இருக்கும்போது நிச்சயமாக அவங்க பிபி ஏறி இருக்கும். நேற்று நைட்டு ஃபுல்லும் தூங்காமல் வந்திருக்கீங்க, ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, அடுத்த நாள் பிபி போய் எடுத்தால் நிச்சயமாக அதிகமாக இருக்கும். வெளியில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, ஒரு மன சங்கடத்தோட யார் கூடயோ ஒரு ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட்டு, அந்த ஆர்கியூமெண்ட்டை முடிச்சுட்டு வந்து உடனே எடுக்கிறீங்க. இல்லை டாக்டர் மாடியில் இருக்கார், மாடிப்படி வந்து ஏறுறீங்க, ஏறி போய் உடனே எடுக்கிறீங்க. இந்த சமயத்திலும் பிபி அதிகமாக தான் காட்டும். அப்போது நீங்கள் ஒரு தொந்தரவோடு டாக்டர்கிட்ட போகும் பொழுது அந்த தொந்தரவுனால் அந்த பிபி ஏறி இருக்கும். ஆனால் அதனால தான் அந்த பிபி ஏறி இருக்குது அப்படின்னு அந்த டாக்டர் நினைக்கணும். அப்போது அப்படி எடுக்கப்படுற ஒரு பிபியை அந்த டாக்டர் முடிஞ்ச வரைக்கும் அந்த பேஷண்ட்டுக்கிட்ட சொல்லாமல் இருக்கணும். வேறொரு சுச்சுவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி பிபி பேஷண்ட்டாக இருக்கலாம். பட் நீங்கள் போகிற அன்னைக்கு உங்களுக்கு ரெண்டு மூணு தடவை லூஸ் மோஷன், ஒரு வாமிட்டிங்கோ இருந்து ஒரு டயரோட அந்த சமயத்தில் போகும்போது ஒரு டீஹைட்ரேஷன், தண்ணி சத்து உடம்புல குறைவு, நேச்சுரலி பிளட் வால்யூம் குறைவு. பிளட் வால்யூம் ஒரு முக்கியமான காரணம் உங்கள் பிளட் ப்ரெஷரை டிசைன் பண்ணுறதுக்கு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கிற பேஷண்ட்டுக்கு இல்லாத மாதிரி காட்டும். அப்போ டாக்டர் அன்னைக்கு அந்த பிளட் வால்யூம் கம்மினால டீஹைட்ரேஷனால் பிபி குறைவாக இருக்குது அப்படின்னு முடிவு. இத்தனை காரணங்களால் மாறக்கூடிய இந்த வேல்யூ பல முறை டெஸ்ட் பண்ணி உண்மையிலேயே இவருக்கு பிபி இருக்கா இல்லையா ஃபஸ்ட்டு திங். ஏன் அப்படின்னா ப்ரெஷர் இருக்குன்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா அவர் வாழ்க்கை பூரா ஒரு மாத்திரையை சாப்பிட்டாக வேண்டிய சூழ்நிலை. ஒரு மனுஷனுடைய லைஃப் லாங் ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்க போகிறாரு அப்படிங்கிறத நம்ம கேஷுவலாக ஒரு ரீடிங்கை சொன்னோம்னா சைக்கலாஜிக்கலாக அவர் அப்செட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. உங்கள் டவுட் உங்களோட இருக்கணும். அந்த டவுட்டை நீங்கள் ஃபஸ்ட்டு கிளியர் பண்ண பிற்பாடு தான், டாக்டர்ஸ் கிளியர் பண்ண பிற்பாடு தான் பேஷண்ட்கிட்ட சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். ஸோ பல முறை இந்த ப்ரெஷரை எடுத்து பார்த்து டாக்டர் முதல்ல இவருக்கு இவருக்கு உண்மையிலேயே ப்ரெஷர் அதிகமாக தான் இருக்குது அப்படின்னு அவர் முடிவு பண்ண பிறகு தான் பேஷண்ட்டுக்கிட்ட சொல்லணும். இல்லாட்டினா எப்பெல்லாம் டாக்டரை பார்க்க வராரோ அப்போல்லாம் பிபி ஏறிடும். அதுதான் ஒயிட் கோட் blood pressure அப்படிம்பாங்க. இதில் என்ன ஃபைனல் ரிசல்ட் என்ன அப்படின்னா, இவருக்கு மாத்திரை கொடுக்கணுமா வேண்டாமா அதை முடிவு பண்ணுறது தான் இந்த வேல்யூஸ். அடுத்தது இந்த ப்ரெஷருக்கும் இவருடைய மனோநிலைக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ப்ரெஷர் எனக்கு இருக்குது இருக்குன்னு நினச்சா அதுவே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு. அந்த சமயத்தில் இந்த ஸ்ட்ரெஸ்ஸுனாலேயும் அந்த பிபி ஏறும். அதே சமயத்தில் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை யோசித்து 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 ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கவங்க இந்த ஸ்ட்ரெஸ்ஸுனாலேயே அவங்க பிபி ஏறி இருக்கும். இப்போ ஸ்ட்ரெஸ்ஸுனால பிபியா இல்லை பிபினால ஸ்ட்ரெஸ்ஸா அப்படின்னு பார்க்கணும். அந்த மாதிரி சமயத்தில் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கணும். ஸ்ட்ரெஸ்ஸை குறைஞ்ச பிறகு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் blood pressure குறைஞ்சிருக்கு அப்படின்னா ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் டேப்லெட்டும் அந்த ஏறி இருக்கிற பிபிக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் டேப்லெட்டும் கொடுக்கலாம்.
நீங்கள் ப்ரெஷருக்கு மட்டுமே மாத்திரை இவங்க எடுக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா, ப்ரெஷர் எதனால் வந்ததோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸை விட்டுட்டாங்க அப்படின்னா அவ்வளோ ஈஸி இல்லை இந்த பிபியை கண்ட்ரோல் பண்ணுறது. கொஞ்ச நேரம் ஸ்ட்ரெஸ் ஆகுது, அந்த ஸ்ட்ரெஸ் ஆகிற சமயத்தில் மட்டும்தான் பிபி ஏறி இருக்குது, அதை அப்படியே விட்டுறலாமா அப்படின்னா அது அவ்வளோ ஈஸியும் அல்ல. ஏன் அப்படின்னா அவர் எவ்வளோ நேரம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காருங்கிறது முக்கியம். அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வந்த பிறகு அதனோட எஃபெக்ட், இந்த ஏறின பிபி எவ்வளோ நேரத்தை இவருக்கு ஏறி இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த குறிப்பிட்ட டைமில் அந்த ஹார்ட் நிச்சயமாக கஷ்டப்பட்டிருக்கும். ஒரு நாளைக்கு நாலு தடவை நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆனீங்க அப்படின்னா அப்போது ரெகுலராகவே டோட்டலாகவே நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிற மாதிரி தான் ஒரு மீனிங் அதில். ஏன்னா எவ்வளோ நேரம் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த ஸ்ட்ரெஸ்ஸினுடைய எஃபெக்ட் எவ்வளோ நேரம் இருக்குங்கிறது அது அதை விட முக்கியம். இந்த மாதிரி சமயத்தில் ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சி இந்த பிபி ஒரு டெம்பரரி ரைஸ் ஆகிறதையும் தடுத்து நிறுத்தணும். இல்லாட்டினா அதனுடைய எஃபெக்டும் நிச்சயமாக இருக்கும் இந்த ப்ரெஷருடைய. இன்னும் சில பேர், சில பேர் இல்லை, நிறைய பேர் அந்த பிபி எடுக்கும்போது நாங்கள் அந்த கஃப்பில் பிபி ரைஸ் பண்ணுவோம், அந்த மெர்க்குரி லெவல் மேலே போக ஆரம்பிக்கும். அந்த பிபி அப்பாரட்டஸே பார்த்துட்டு இருப்பாங்க. அதை பார்க்கும்பொழுது அவங்களுக்கு ஓரளவுக்கு ஒன் டுவெண்ட்டி எயிட்டி இந்த மாதிரி நம்பர் தெரியறதுனால நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே ஏற்றுவோம் மேலே, அப்போ தான் இறக்க முடியும். அந்த ஏறின அந்த மெர்க்குரி லெவலை கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணி டீஃப்ளைட் பண்ணி அதை இறக்க ஆரம்பிக்கும். அப்போ நிச்சயமாக இவருக்கு எவ்வளோ பிபி இருக்கோ அதை விட கொஞ்சம் அதிகமாக ஏற்றி தான் இறக்கும். பட் இவங்க என்ன செஞ்சிருவாங்க, நாங்கள் எவ்வளோ ஏற்றுறோமோ அவ்வளோ பிபி அவருக்கு இருக்குது அப்படின்னு நினச்ச உடனே அந்த ரிசல்ட் உடனே எங்களுக்கு தெரியும். ஒரு படபடப்பு அவர் முகத்தில் இருக்கும். அவர் பல்ஸ் ரேட்டை நான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்னா அவர் பல்ஸ் ரேட்டு அதிகமாக ஆரம்பிக்கும். அப்போ நேச்சுரலாகவே நான் எவ்வளோ ஏற்றணுங்கிறது முக்கியமாக விட நான் ஏற்றுனதை பார்த்ததாலே இவருக்கு பிபி ஏற ஆரம்பிக்கும். அதனால தான் சில சமயம் நான் சொல்லுவோம், அதையே நீங்கள் பார்க்குறீங்க, என்னையே பாருங்கள், இல்லாட்டினா ரிலாக்ஸாக இருங்க அப்படிம்போம். இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, அவர் பேச்சு கொடுத்துக்கிட்டே பிபி எடுத்தால் அவரை டைவெர்ட் பண்ணி ப்ரெஷர் பார்த்துடலாம் அப்படிங்கிறது. One of the very important factor is டாக்டரும் பேசக்கூடாது, பேஷண்ட்டும் பேசக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஜெஸ்டர்ஸ் டாக்கிங் இதனாலேயே பிபி முன்ன பின்ன அந்த வேல்யூ காட்ட ஆரம்பிக்கும். ஸோ ரிப்பீட்டடாக நிறைய தடவை இவருடைய பிபியை செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் கன்ஃபார்ம் பண்ணணும். அஃப்கோர்ஸ் ஆம்புலேட்டரி பிபி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது வீட்டில் அவங்களே பிபி பார்க்கறது, அதை ப்ராப்பராக நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the time இவங்க வந்து டிஜிட்டல் இல்லாட்டினா ஒரு அனராய்ட் இந்த மாதிரி பிபி ஆப்ரேட்டர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அதில் நிறைய எரர் வர சான்சஸ் இருக்குது. அது சரியான முறையில் பண்ணலைன்னா நம்மளுடைய எய்ம் என்ன அப்படின்னா, temporary rise of B P doctor கிட்ட வரும்போது அதை அவாய்ட் பண்ணி அதை பேஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதா நம்மளுடைய எய்ம். சில பேஷண்ட்ஸ் வருவாங்க, வரும்பொழுது ரொம்ப வேகமாக வந்து சீட்டில் உட்காந்துட்டு அப்படியே நம்ம டேபிளில் கை வச்சு அந்த விரல் ரெண்டு அப்படியே இந்த டென்ஷனில் இந்த படபடப்பில் இருக்கிற ஆளுங்களை பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தாலும் ஏதாவது டேப் பண்ணிகிட்டே இருப்பாங்க, கையில் விரலால் எதையாவது தட்டிகிட்டே இருப்பாங்க. அப்படி சார் பிபி பாருங்கள், எனக்கு அவசரமாக கொஞ்சம் ஒரு முக்கியமான வேலைக்கு போக வேண்டியிருக்குங்க அப்படிம்பாங்க. அவர் வந்திருக்கிறதே வேக வேகமாக வந்திருக்காரு. வந்தவர் ஏதோ படபடப்பில் இருக்காங்கிறது அவரை பார்த்தோன்னே தெரியுது, அவருடைய ஆக்டிவிட்டீஸில் தெரியுது. இந்த சமயத்தில் அவரை பிபியை பார்த்துட்டு உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி அனுப்புனா எவ்வளோ தப்பு இது. ஒரு தடவை என்கிட்ட ஒரு பேஷண்ட் வராரு. அவர் வந்து அவருடைய பிபி பார்க்குறேன் நான், எவ்ரி திங் is normal. அப்போ அவராக சொல்கிறாரு, நான் அந்த பிபிக்காக இந்த மாத்திரை சாப்பிட்ருக்கேன் சார் அப்படின்னு ஒரு மாத்திரை என்கிட்ட கொடுக்குறாரு. அந்த மாத்திரையை பார்த்தா அது பிபி கொடுக்குற மாத்திரை இல்லை, அசிடிட்டி கொடுக்குற மாத்திரை. அப்போ நான் சொன்னேன், இது பிபி மாத்திரை இல்லையே, இது உங்களுக்கு எப்படி இந்த மாத்திரை ஆரம்பிச்சிங்கன்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இல்லை சார், போன மாதத்துக்கு நீங்கள் இல்லை, அதுக்கப்புறம் ஒரு டாக்டர்கிட்ட போனேன், அவர் பிபிக்குன்னு ஒரு மாத்திரை எழுதி கொடுத்தாரு, அதை சாப்பிட்டுட்டேன். அதை சாப்பிட்ட பிறகு அடுத்த நாள் கொஞ்சம் மயக்கம் போட்டு கொஞ்சம் மயக்கமாகி கீழே விழுந்துட்டேன். மறுபடியும் என்னை கூட்டிகிட்டு போனாங்க அங்கே. அவர் சொன்னார், உங்களுக்கு ப்ரெஷர் மாத்திரை கொஞ்சம் அதிகமாக கொடுத்துட்டோம்னு நினைக்கிறேன், இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னா, அவருக்கு பிபியே இல்லை. போன அன்னைக்கு இருந்த பிபியை பார்த்துட்டு அதுக்கு ஒரு மாத்திரை கொடுத்தோன்னே அடுத்த நாள் அவர் ரொம்ப லோ பிபி போயிட்டார். பட் அந்த டாக்டருக்கு வந்து ஓப்பனாக சொல்கிறதுக்கு ஒரு ஈகோ பிரச்சனை, நம்ம நேற்று தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கில் என்ன பண்ணிட்டார் அவர், ஏதாவது ஒரு மாத்திரையை கொடுத்து வைப்போம் அப்படின்னு கொடுத்துருக்காரு. இதுவும் நடந்திருக்கு ஒரு பீரியட். அப்போ ப்ரெஷர் வந்து எவ்வளோ தூரத்துக்கு வந்து டாக்டரை கன்ஃபியூஸ் பண்ணும், பேஷண்ட்டை கன்ஃபியூஸ் பண்ணும். இதையெல்லாம் மீறி தான் ஒரு பிபி இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும். இதை தவிர அஃப்கோர்ஸ் யூடியூப்பில் எத்தனையோ டாக்டர்ஸ் ஒரு கீரையை சாப்பிடுங்க, இந்த காய்கறியை சாப்பிடுங்க, உடனே பிபி குறைஞ்சிடும், உடனடியாக பிபி குறையணுமா, இதையெல்லாம் மீறி நீங்கள் எல்லாத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ப்ரெஷருக்கு நான் மெடிசன் எடுத்துக்கிறது நல்லது அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுறதுக்குள்ளே அந்த ப்ரெஷருக்கே சைலண்ட் கில்லர்னு பேர். சில பெர்மனன்ட் டேமேஜ் நடந்திருக்க சான்சஸ் இருக்குது. உங்கள் கிட்னிலேயோ உங்கள் ஐலேயோ உங்கள் ஹார்ட்லேயோ ஏதாவது சில ப்ராப்ளம் நடந்திருக்கலாம். ஏன் அப்படின்னா பிபி ஏறி இருக்குங்கிற அறிகுறியே உங்களுக்கு தெரியாது. அதனால தான் அந்த சைலண்ட் கில்லர் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ என்னென்ன விஷயத்தினால அந்த பிபி மாறும் அப்படின்னா, இப்போதைக்கு நீங்கள் பார்த்ததுல என்ன இருக்குது, ஒரு பேஷண்ட், ஒரு நர்ஸ், ஒரு அப்பேரட்டஸ், ஒரு டாக்டர், இத்தனை ஃபேக்டர்ஸ் இருக்குது. இது எல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிபி கரெக்டாக இருக்கும். So patient related problem, doctor nurse related problems, the machine related problems and the environment, அங்கே இருக்கிற சுற்றுப்புற சூழ்நிலை, அந்த ப்ராப்ளம்ஸ், அதை தவிர ப்ரொசீஜர், பிபி எடுக்கிற ப்ரொசீஜர், இதுதான் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். எப்படியெல்லாம் எடுத்தால் தவறான வேல்யூ கிடைக்கும்னு தெரிஞ்சிருக்கணும், டாக்டருக்கு தெரிஞ்சிருக்கணும், நர்ஸுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆனால் அது உங்களுக்கு நிச்சயமாக தெரியாது. அப்போது உங்களுக்கு பிபி எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களை ஃபஸ்ட்டு கரெக்ட் பண்ணி உங்களுக்கு சரியான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நிறைய கேள்விகள் கேட்டு, இதெல்லாம் பண்ணீங்களா, இதெல்லாம் பண்ணீங்களா, கொஞ்சம் முன்னாடி என்ன சாப்பிட்டீங்க, ஸ்மோக் பண்ணீங்களா, நடந்து வந்தீங்களா, மாடி, இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி அவரை உட்கார வைக்கிறதுலேருந்து எடுக்கிற முறை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதையெல்லாம் சரியாக நடக்காதனால்தான் நாற்பது பர்சன்ட் ஆஃப் பீப்புள் WRONGLY DIAGNOSED, தவறான ஒரு டயக்னோசிஸ். இந்த ஃபேக்டர்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது தான் இந்த வீடியோவுடைய எய்ம். சுச்சுவேஷன் அப்படின்னு நான் சொல்லும் போது ஃபஸ்ட் பாயிண்ட் சுச்சுவேஷன், ஹாஸ்பிட்டல் உள்ளே போகிற சுச்சுவேஷன், அந்த அட்மாஸ்ஃபியர், டாக்டர்கிட்ட போகும்போதும் ப்ரெஷர் ஏறுது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். இந்த சுச்சுவேஷன் வந்து அந்த என்விரான்மெண்ட்னால வந்தது. ஒரு ஹாஸ்டைல் என்விரான்மெண்ட், ஒரு பயமானது, எத்தனையோ பேஷண்ட்ஸ் வந்து போயிட்டுருக்கிற இடம், பல சத்தங்கள், ஒரு ஆக்சிடென்ட் ஆகிருக்கும், அதை பேஷண்ட் கொண்டு வருவாங்க, இதெல்லாம் பார்க்குறோம். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நிச்சயமாக உங்களுடைய பிபி ஏறி தான் இருக்கும். இதைத்தான் white coat effect or white coat blood pressure அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு first point, situation, hospital atmosphere. அடுத்தது டாக்டர், நர்ஸ், இவங்க எந்த வகையில் இந்த ராங் ரீடிங்க்கு காரணம் இருக்கலாம் அப்படின்னா, நிறைய பிஸி டாக்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவரை பிபி எடுக்கிறதுக்கு அவருக்கு டைம் இருக்கிறது இல்லை, இல்லை இந்த basic information, vital signs, blood pressure, respiration, temperature, இந்த மாதிரி வைட்டல் சைன்ஸு இதெல்லாம் வந்து வெளியில் இருக்கிற ஒரு நர்ஸ்கிட்ட சொல்லி இதெல்லாம் ஃபில்அப் பண்ணுங்கள். ஒரு குளுக்கோமீட்டரில் ஒரு குளுக்கோஸ் டெஸ்ட்டு, இது எல்லாம் என்டர் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. இந்த வேல்யூஸ் எல்லாம் எவ்வளோ தூரத்துக்கு கரெக்டு, இந்த நர்சஸ் எவ்வளோ கேர்ஃபுல்லாக அதை எடுத்தாங்க அப்படின்னு யாரும் செக் பண்ணுறது இல்லை. ப்ராப்பராக நர்சஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்கணும். எப்படி எடுக்கணும், எத்தனை தடவை எடுக்கணும், எந்த கையில் எடுக்கணும், பேஷண்ட்ஸ் எப்படிலாம் இருக்கணும், இந்த விஷயங்கள்லாம் முதல்ல அவங்கள்ட்ட கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்புறம் பிபி எடுங்க அப்படின்னு சொல்லணும். இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரேர் டாக்டர்ஸ் நர்சஸ் கொடுக்கறதுக்கு. ஒரு பிபி எழுதும்போது எம்எம் ஆஃப் ஹெச்ஜி அப்படின்னு தான் எழுதுகிறாங்க. நான் எங்கள் நர்சஸ் நான் முதல்ல கேட்குறது எம்எம்னா என்ன, ஹெச்ஜினா என்ன? எம்எம்ங்கிறது ஒரு மில்லிமீட்டருங்கிறதுக்கு ஏதாவது சொல்லிடுவாங்க. பட் இந்த ஹெச்ஜி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு, ஹெச்ஜிங்கிறது மெர்க்குரியை குறிக்குது, அதனுடைய சிம்பல் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்லை. ஸோ இதெல்லாம் ஒரு பேசிக் திங்ஸ். ஒரு பெரிய ஸ்டடியே நடந்திருக்கு என்ன அப்படின்னா, டாக்டர்ஸ் எடுக்கும்போது எவ்வளோ பிபி, நர்சஸ் எடுக்கும்போது எவ்வளோ பிபி, இதுலேயே நிறைய டிஃப்ரென்சஸ் வந்திருக்கு. கரெக்டாக பார்க்கணும் அப்படின்னா அது எழுதும்போது பல்ஸ் ரேட் பார்க்கணும். அந்த பல்ஸ் ரேட்டுக்கும் பிளட் ப்ரெஷருக்கும் எவ்வளோ சம்மந்தம் இருக்குது. எத்தனை தடவை ஹார்ட் துடிக்குது, எத்தனை தடவை ஹார்ட் பம்ப் பண்ணுறது தான் பல்ஸ் ரேட். இந்த பம்ப் பண்ணுற ரேட்டு, இந்த பம்ப் பண்ணும்போது வெளியில் வரக்கூடிய பிளட்டினுடைய அளவு, இது ரெண்டையும் இது ரெண்டையும் டிபெண்ட் பண்ணி பிபி இருக்குது. அடிக்கடி பம்ப் பண்ணி பல்ஸ் ரேட் அதிகமாக தான் பிபி அதிகமாக தான் இருக்கும். இந்த குவான்டிட்டி ஆஃப் பிளட் எஜெக்ட் பண்ணுறது, வெளியில் வர பிளட்டினுடைய அளவு அதிகமாக இருந்தாலும் பிபி அதிகமாக தான் இருக்கும். ஸோ பல்ஸை பார்க்கும்போது ரேட்டு மட்டும் பார்க்க மாட்டோம், அந்த பிளட் வெசலை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி பார்ப்போம், அந்த பிளட் வெசலை ஃபீல் பண்ணி பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது ஒரு பவுண்டிங் பல்ஸ், நிறையா பிளட் வரும்போது நம்ம விரலை வந்து கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல்லாக அடிக்கும். அப்போவே தெரிஞ்சிடும் இவர் கொஞ்சம் படபடப்பாக இருக்காருன்னு. ரேட்டை பார்க்கும்போது இவர் படபடப்பாக இருக்காருன்னு தெரிஞ்சிடும்.
இந்த படபடப்பு இருக்கும்போது நம்ம பிபி எடுத்தோம்னா நிச்சயமாக அது அதிகமாக இருக்குன்னு அந்த நர்ஸுக்கு தெரியணும். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, சரியான முறையில் பல்ஸ் எடுக்கிறதில்ல. ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸுக்கு பல்ஸை எண்ணிட்டு அதை அதை நாலால் பெருக்கி சிக்ஸ்டி செகண்ட் ஒன் மினிட்டுக்கு இவ்வளோ பல்ஸ்ன்னு போட்டுடுறாங்க. அப்படி பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் மிஸ் ஆகும். பல்ஸில் ஒரு முக்கியமான விஷயம் ரிதம். ஒவ்வொரு பல்ஸுக்கும் இன்னொரு பல்ஸுக்கும் நடக்கிற அந்த இடைவெளி ஈக்குவலாக இருக்கா அப்படிங்கிறது ஒரு ரிதம். டக் டக் டக்னு வரணும். டக் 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 இந்த மாதிரி இருந்தால் இர்ரெகுலர் ரிதம். இந்த ரெகுலர் இந்த இந்த ரிதமே வந்து நீங்கள் ஒரு நிமிஷம் கம்ப்ளீட்ஸாக எடுக்கணும். அது யாரும் எடுக்கிறது இல்லை. ஸோ பல்ஸ் ரேட் அதிகமாக இருந்திருக்கு, பவுண்டிங் பல்ஸாக இருக்குது அப்படிங்கும்போது அவர் டென்ஷனில் இருக்காரா, அன்சைட்டில் இருக்காரா, இல்லை வலியில் இருக்காரா, ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காராங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிபியை எடுக்காமல், அந்த பிபியை கன்சிடர் பண்ணாமல் அவர் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் உட்கார வச்சு மறுபடியும் எடுக்கணும். இந்த ப்ரொசீஜர் நிறைய பேர் பண்ணுறது இல்லை. அப்போ இதுலேயும் ஒரு ராங் வேல்யூ, ஒரு அதிகமான வேல்யூ கிடைக்க தான் சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, ப்ரெஷர் எடுக்கிறது ரெண்டு வகையாக எடுக்கணும். ஒன்று வந்து பால்பேட்ரி மெத்தட் சொல்லுவாங்க, இன்னொன்று ஆஸ்கல்டேட்ரி மெத்தட் அப்படின்னு. பால்பேட்ரி மெத்தட் அப்படிங்கிறது வந்து ஒரு ரஃப் வேல்யூ கொடுக்கும். எந்த ரஃப் வேல்யூனா அந்த சிஸ்டாலிக் பிபி ஃபஸ்ட் ஒன் டுவெண்ட்டின்னு ஒரு நம்பர் சொல்கிறீங்களா, அந்த வேல்யூ சுமாராக எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த பால்பேட்ரி மெத்தட் பேர். அது வேறு ஒன்றும் இல்லை, பல்ஸை ஃபீல் பண்ணிக்குவோம், அந்த ப்ரெஷர் கஃப்பை ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணி பார்ப்போம், அந்த பல்ஸை டிஸப்பியர் எப்போ ஆகுதுன்னு பார்ப்போம். அந்த பல்ஸ் டிஸப்பியர் ஆயிடுச்சுன்னா அதை வந்து ஒரு ரஃப்பாக இந்த வேல்யூ இருக்கும்னு கண்டுபிடிச்சிக்குவோம். அது ஒரு நூற்றி முப்பதில் வந்து அந்த பல்ஸ் நம்ம ஃபீல் பண்ண முடியாத ஸ்டேஜுக்கு போகுது அப்படின்னா அடுத்த தடவை நம்ம ஸ்டெதஸ்கோப்பை வச்சு இந்த பிபியை பார்க்கும்பொழுது நூற்றி முப்பதுக்கு மேலே ஒரு டென் மில்லிமீட்டர் மேலே ஏற்றி நூற்றி நாற்பது வரைக்கும் ஏற்றி அங்கேருந்து கீழே இறக்க ஆரம்பிப்போம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு தடவை பண்ணி, ஃபஸ்ட்டு தடவை நான் சொன்ன பால்பேட்ரி தொட்டு பார்க்குறதுல பல்ஸை ஃபீல் பண்ணி அதனுடைய மூலியமாக எடுக்கக்கூடிய பிபியையும் ஆஸ்கல்டேட்ரி ஸ்டெதஸ்கோப்பை யூஸ் பண்ணி நம்ம எடுக்கிற பிபி, இது ரெண்டையும் இந்த ரெண்டு இந்த ரெண்டையும் ப்ராப்பராக செஞ்சால் தான் நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணாமல் இருப்போம். அதுக்கு பேர் ஆஸ்கல்டேட்ரி கேப்னு பேர். அது என்ன அப்படின்னா சவுண்டை பேஸ் பண்ணி தான் அந்த பிபி எடுக்கிறோம். சில பேருக்கு ஒரு இடத்துல சவுண்டு கேட்க ஆரம்பிக்கும், அப்புறம் திடீர்னு சவுண்டு மறைஞ்சு போயிடும், மறுபடியும் ரெண்டாவது தடவை ஒரு சவுண்டு கேட்கும். இந்த நடுவில் இருக்கிற கேப்புக்கு பேர் தான் ஆஸ்கல்டேட்ரி கேப். நம்ம ஃபஸ்ட்டு எவ்வளோ கேட்குதுன்னு தெரியாமல் எடுத்த உடனேயே ஸ்டெதஸ்கோப்பை யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த முதல்ல வந்த அந்த ஆரம்பிக்கிற ஸ்டேஜை மிஸ் பண்ணியிருப்போம். இன்ஃபேக்ட் அதுதான் அவருடைய உண்மையான சிஸ்டாலிக், அதை ஃபஸ்ட்டு நம்பர். ஸோ இந்த ப்ரொசீஜர் நிறைய பேர் பண்ணுறது இல்லை. என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் வாட்சுங்கிறாங்க, அதில் பிபி காட்டுதுங்கிறாங்க, பிளட் சுகர் காட்டுதுங்கிறாங்க. அதே மாதிரி எங்கிட்ட டிஜிட்டல் பிளட் ப்ரெஷர் அப்பேரட்டஸ் இருக்குங்கிறாங்க. இது எல்லாமே சென்சார் பேஸ்டு. இந்த சென்சார் பேஸ்டு மட்டும் மட்டும் இல்லை, அதில் பேட்டரி ஆப்ரேட்டட், அதில் ஒரு சின்னதாக ஒரு எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட் இருக்குது. ஸோ எப்போவுமே சில விஷயங்கள் பழசாக இருந்தாலும் அதை மேனுவலாக பண்ணுறது எப்பவுமே நல்லது. நீங்கள் எந்த மெஷினில் பிபி மெஷர் பண்ணாலும் எழுதும்போது மில்லிமீட்டர் ஆஃப் மெர்க்குரின்னு தான் எழுதணும். என்னை கேட்டால் டெஃபினட்டாக இப்படி எழுதும்போதுமே ப்ராக்கெட்டில் எந்த மெஷின் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் எழுத வேண்டியதுதான். டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ்ட் அப்படின்னு போட்டு digital, aneroid, dial type or mercurial sphygmomanometer, இதுதான் கோல்டு ஸ்டாண்டர்ட். ஸோ நம்மளுடைய முயற்சியும் நம்மளுடைய எஃபர்ட் வச்சு கண்டுபிடிக்கிறது தான் சில விஷயத்தில் இன்னமும் சரியாக வரும். எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தாலும் நீங்கள் dial type B P apparatus use பண்ணாலும், digital type of B P apparatus use பண்ணனாலும், ஸ்ஃபிக்மோ மேனோமீட்டர் மெர்க்கூரியல் டைப் எப்போவுமே பக்கத்தில் நாங்கள் வச்சுருப்போம். மெர்க்கூரியல் டைப்பை வச்சு தான் நாங்கள் இந்த மற்ற பிபி அப்பேரட்டஸை கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம். எந்த அளவுக்கு இந்த அப்பேரட்டஸை நம்பலாம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறது நம்ம யூஸ் பண்ணுற மெர்க்குரியல் ஸ்ஃபிக்மோமேனோமீட்டர் தான். இந்த மாதிரி சென்சார் யூஸ் பண்ணுற அத்தனை எக்யூப்மெண்ட்ஸ்லையும் நிச்சயமாக கம்பெனியே சொல்லுவாங்க, ஒரு ten to twenty percent or fifteen percent error வர சான்சஸ் இருக்குது அப்படின்னு அவங்களே அக்செப்ட் பண்ணுவாங்க. For example, if you take glucometer, ஒரு ten to fifteen percent error chances இருக்குது அப்படின்னு கம்பெனி அக்செப்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் எல்லா கண்டிஷன்ஸையும் ஃபுல்ஃபில் பண்ணி எடுத்தாலுமே ten to fifteen percent error வருது அப்படின்னா, நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சின்ன சின்ன எரர்லையும், எடுக்கிற முறையிலையும், எடுக்கிற டைமிங்லேயும், எடுக்கிற சுச்சுவேஷன்லேயும் எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கூட எரர் வர சான்ஸ் இருக்குது. அப்போ ஒருத்தருக்கு ஒன் ஃபார்ட்டி அப்படின்னு இருக்க வேண்டிய ஒரு பிபி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அதில் போச்சுன்னா என்ன ஆகும்? ஸோ அந்த எரர் எல்லாம் ஆட் பண்ணும்பொழுது டயக்னோசிஸே ஒரு பெரிய எரராக வந்துடும். அது மட்டுமல்ல, ட்ரீட்மெண்ட் ஒரு பெரிய எரர் தான். ட்ரீட்மெண்ட்டில் எரர் பண்ணால் அது க்ரைம், அது மிஸ்டேக்னு எடுத்துக்க முடியாது. நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வேலிடேட் கரெக்டாக பண்ணியிருக்காங்களான்னு உங்களுக்கு தெரியாது. என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னு தெரியாது. ஒரு பர்டிகுலர் பிராண்ட் ரொம்ப ஸ்டாண்டர்ட் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பிராண்டில் தப்பு நடக்காதுன்னு உங்களால் நிச்சயமாக சொல்ல முடியாது. ஒரு குளுக்கோமீட்டர் எடுத்துட்டிங்கன்னா பத்து பத்து பேஷண்ட் எடுத்துக்கோம், அதில் வந்து ரெண்டு பேருக்கு தவறான ரீடிங் வருது அப்படிங்கும்போது அந்த பத்து பேரில் அந்த ரெண்டு பேர் யாருன்னு கண்டுபிடிக்கணும் இல்லையா? ஏன் அது நீங்களாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி தானே பிபியும். இந்த டிஜிட்டல் பிளட் ப்ரெஷர் மீட்டர்ஸ், இந்த டிஜிட்டல் பிபி apparatus, இதிலெல்லாம் எரர் வர நிறைய சான்சஸ் இருக்குது. எப்படின்னா எடுத்துகிட்டு இருக்கும்போது டக்குன்னு நீங்கள் ஒரு இருமலோ ஒரு தும்மலோ வந்ததுன்னா அது எரர் காட்டிடும். ஒரு மூமெண்ட் எக்ஸ்ட்ராவாக பண்ணிங்கன்னா எரர் காட்ட ஆரம்பிக்கும். எரர் ஆயிடுச்சுங்கிறதுக்காக நீங்கள் ரெண்டாவது ரீடிங் எடுப்பீங்க. அது முதல் எடுத்த ரீடிங்க்கும் ரெண்டாவது ரீடிங்க்கும் சம்மந்தமே இருக்காது. இப்போ எதை நம்புறது அப்படின்னு மூணாவது ஒரு ரீடிங் எடுப்பீங்க. கடைசியில் ஒரு பெஸ்ட் ஆஃப் த்ரீங்கிற மாதிரி ஒரு கேம் மாதிரி ஆயிரும் நீங்கள் பிபி எடுக்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ரஃப் எஸ்டிமேட்.
ஒரு எமர்ஜென்சியில் எடுத்துக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ரஃப்பாக இருந்தாலும் எமர்ஜென்சியாக இருந்தாலும் கரெக்டான வேல்யூ கிடைக்கலன்னா அந்த வேல்யூ நம்புறது it's not reasonable, rational. அதே மாதிரி எடுக்கும்போது ஃபாஸ்ட்டாக ஏற்றிட்டு ஃபாஸ்ட்டாக இறக்கிடுவாங்க. எவ்வளோ ஸ்லோவாக இறக்கணும்னு இருக்குது, அதுவும் இவங்க செய்யறதில்ல. இதெல்லாம் விட ஒரு சப்ஜெக்டிவ் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, மெர்க்குரியல் பிபி apparatus use பண்ணும்போது சவுண்ட் பேஸ்ன்னு சொன்னேன். சவுண்ட் எப்போ ஆரம்பிக்குது, எப்போ டிஸப்பியர் ஆகுது, எப்போ மறையுது, இதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் சிஸ்டாலிக் டயஸ்டாலிக் ரெண்டையும் இது கண்டுபிடிக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம் டாக்டருடைய ஹியரிங் ப்ராப்ளம். ஹியரிங்கில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, இம்பேர்மெண்ட் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் இந்த மெர்க்குரியல் இதில் கரெக்டான ரீடிங்கை டாக்டரால் கண்டுபிடிக்க முடியும். ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃப் the பீப்புளுக்கு ராங்காக டயக்னோஸ் பண்ணி ராங்கான ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிடுறாங்க, இல்லை ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் விட்டுறாங்க. அப்படிங்கிற சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுறதுக்காக என்னென்ன பாயிண்டில் என்னென்ன லெவலில் தவறான ரீடிங் வரலாம்னு சொன்னேன். யார் யாரால் தவறான ரீடிங் வரலாம், அந்த பேஷண்ட் வர சுச்சுவேஷனால் வரலாம், டாக்டரால் வரலாம், நர்சஸால் ப்ராப்ளம் வரலாம், அந்த அப்பேரட்டஸால் வரலாம், அதெல்லாம் விட அந்த என்விரான்மெண்ட் இதனால் வரலாம். இதெல்லாம் எப்படியெல்லாம் பிபி தவறாக வேல்யூவை தவறான வேல்யூ வர்றதுக்கு உண்டான மெயினான ரீசன்ஸை சொல்லியாச்சு. என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு பேஷண்ட்டை பிபி எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன கண்டிஷன்ஸ் ஃபுல்ஃபில் பண்ண வேணும், பேஷண்ட்ஸுக்கு என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கணும், என்னென்ன மாதிரி தவறு நடந்தால் எவ்வளவு பிபி முன்ன பின்ன காட்டும் அப்படிங்கிற டீட்டெயிலை என்னோடய நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நான் டாக்டர் பாலசுப்ரமணியன். Thank you.